Hi friends, welcome to Jaya's Garden. ஆடிப்பட்டம் வரப்போகுது. ஆர்வமாக ஏற்கனவே உள்ளவங்க ரொம்ப ஆர்வமாக எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. புதுசாக நிறைய பேர் ஆரம்பிக்கிறதுக்கு ஆவலாக இருக்காங்க. எல்லாருக்காக தான் இந்த வீடியோங்க. அதுவும் மெயினாக பிகினர்ஸ்க்காக. ஏகப்பட்ட சந்தேகங்கள் வருங்க. சந்தேகங்கள் வந்துட்டு அப்படின்னாவே நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை நடத்த போகிறீங்கன்னு அர்த்தம். ஓகே, உங்களுக்கான வீடியோ தான். நிறைய பேர் கேட்குறாங்க வாட்டரிங் எப்படி பண்ணுறதுன்னு முத கொண்டு கேட்குறாங்க. நம்ம சேனலில் அதெல்லாமே இருக்குது, எப்படி எப்படி வாட்டர் கொடுக்கணும்னு. ஆனாலும் பிகினர்ஸ்க்காக ஒரு சில டிப்ஸ் எல்லாம் நான் இப்போ கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. முதல்ல நான் வந்து எதை கைட் பண்ணுவேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மாடி தோட்டம் ஆரம்பித்தாச்சு, விதையெல்லாம் போட்டாச்சு, அதெல்லாம் நிறைய யூடியூப்பில் பார்த்து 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 விதைகளை வாங்கி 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 கிவ் அவேல வாங்கி க்ரோ பேக் வாங்கி மண் கலவையெல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணிட்டோம். அதெல்லாம் எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் க்ளீனிங் அப்படிங்கிறது தான் வந்து நம்முடைய மாடி தோட்டத்தை பாதுகாப்பாக நம்முடைய தரையை ஃப்ளோரை வச்சுருக்கோம். அதை பற்றி சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்குறதுனால ஓரளவு க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம தோட்டம் பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, வீட்டில் இருந்து டெரஸை பார்த்துக்கிறீங்க, கார்டனை பார்த்துக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு டெய்லியுமே கூட்டிருங்க. ஏன்னா டெய்லி கூட்டினாலுமே வந்து ஒரு இருபது லிட்டர் பக்கெட் ஃபுல்லாகவே குப்பை வருங்க. காற்றுல பறந்து வச்சு அப்புறம் டஸ்ட்டு எப்படினாலும் தூசி எல்லாம் கீழே வேறு நிறைய வந்திருக்கும். டெய்லி கூட்டிருங்க. என்ன மாதிரி ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வாரத்தில் ஒன் ஒரு நாள். இங்கே பாருங்கள், இன்னும் பாதி மொட்டை மாடி தான் கூட்டியிருக்கேன், இவ்வளோ இலைகள் விழுந்திருக்கு. இத்தனைக்கும் இப்போல்லாம் பக்கெட் வச்சு வச்செல்லாம் இலைகளை எடுத்து அப்புறப்படுத்துகிறேன். ஆனால் கூட அப்பப்போ அள்ளி போடுறேன். ஆனாலும் இவ்வளோ இலைகள் இருக்குது. இலைகளை விட இந்த டஸ்ட்டை உங்களுக்கு நான் காமிச்சாகணும். எப்படினாலும் கொஞ்சம் வருங்க. அதனால் இந்த உரம் போடுறோம், இல்லை ஏதோ கொஞ்சம் லீக் ஆகிருக்கலாம், சில தொட்டிகளில் கட கட கடன்னு தண்ணி வந்திருக்கலாம், இதனாலெல்லாம் இந்த மாதிரி மண் வரும். இந்த மாதிரி விளக்குமாறு வச்சு மட்டுமே நீங்கள் கூட்டணும் அப்படிங்கிற மனத்துக்கு வந்துக்கோங்க. தனியாக இந்த மொட்டை மாடிக்குன்னு இது மாதிரி ஒரு விளக்குமாறு வாங்கி போட்டுக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தென்னை விளக்குமாறு வச்சு கூட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இலைகளை தான் அப்புறப்படுத்துமே தவிர மண்ணை தூசியை அப்புறப்படுத்தாது. அது அப்படியே ஈரமாகவே அந்த இடத்துல இருந்து மாடி காயலை அப்படின்னா அது நமக்கு உடனே பிரச்சனைகளை உண்டு பண்ணாது. ஒரு டென் இயர்ஸுக்கு அப்புறம் வந்து நமக்கு பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சேஃபாக அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் நான் செலவு பண்ணி நான் மாடி தோட்டம் ஆரம்பிக்க போகிறேங்கிறவங்க உடனடியாக அந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டு அதை அடிச்சுக்கோங்க. அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா பெஸ்ட்டு, சூப்பர். எனக்கு வந்து அந்த மாதிரி இன்னுமே அதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. இப்போ பண்ணலாம் அப்படின்னா எனக்கு நிறைய லாங் டைம் டைம் தேவைப்படுது. டைம் இல்லை. இவ்வளோத்தையும் அப்புறப்படுத்தி நான் டேம் ப்ரூஃப் அடிக்கணும், அது மூணு தடவை அடிக்கணுமா, மூணு கோட்டிங் விடணுமா.
அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லாததுனால நான் இன்னும் பண்ணாமல் இருக்கேன். விரைவில் நான் பண்ணுவேன். பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு அது எப்படி பண்ணணும்னு கூட வீடியோ காமிக்க முடியும் என்னால். ஸோ நீங்கள் வேறு ஏதாவது வீடியோ பார்த்து சஜஷன் கேட்டுட்டு அதை பண்ணிவிட்டு கூட மாடி தோட்டம் ஆரம்பிங்க. அந்த வார வாரம் கூட்டணுங்கிறது ரொம்ப முக்கியம். டஸ்ட்டோடு எடுக்கணும். இதை நீங்கள் கம்போஸ்டில் கூட போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் வந்து பூச்சி விழுந்த இலைகளாக இருந்ததுன்னா அப்புறப்படுத்திடணும் உடனே. இது வந்து நல்ல இலைகள். அடுத்து எப்படி தண்ணி ஊற்றணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நான் எப்படி தண்ணி ஊற்றினேன், எப்படி சக்ஸஸாக இருந்தது அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நான் தண்ணி ஊற்றுறது வேறு மாதிரி, சரிங்களா? இந்த இந்த பைப் அதுக்காக தான் நான் வச்சது. தண்ணியை வந்து கொஞ்சமாக கோரி கொஞ்சமாக இந்த மாதிரி விட்டுக்குவேன், மண் நிறையிற அளவுக்கு. அவ்வளோதாங்க. ரொம்ப கம்மியாக தான் தண்ணி ஆரம்ப காலங்களில் இப்படி தான் விடுவேன். அதாவது மண் வந்து நமக்கு ஓரளவு நனைஞ்சா போதும், ரொம்ப விட்டு தண்ணி கீழே வர்ற வரைக்கும் விட மாட்டேன். இது வந்து ரொம்ப வசதிங்க. இந்த மாதிரி நீங்கள் கப்பில் விடுற மாதிரி ஒரு அமைப்பு வச்சுட்டீங்க, ஓ ஓஸில் விடாமல் கப்பில் விடுற அமைப்பு. ஏன்னா நான் ஆரம்ப காலத்தில் ஒரு நாலு மாதம் அந்த மாதிரி தாங்க பண்ணினேன். இப்படி பக்கெட்டில் பிடிச்சி பிடிச்சி கப்பை வச்சு ஒவ்வொரு கப்பு ஊற்றிக்கிட்டே வருவேன். ரெண்டு நேரம் வாட்டர் பண்ணுங்கள். மழை காலத்தில் மட்டும் மழையை பார்த்துட்டு மழை இல்லாதப்ப மட்டும் வாட்டரிங் பண்ணுங்கள். மற்ற டைம் எல்லாம் டூ டை டூ டைம்ஸ் மொட்டை மாடிக்கு நம்ம தண்ணி ஊற்றியே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். கப்பு வச்சு ஊற்றுறது வந்து எனக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்தது. ஆனால் என்னென்னா நூற்றம்பது தொட்டி முந்நூறு தொட்டிகள் வரைக்கும் எனக்கு அது சாத்தியப்பட்டுச்சு. இப்போ நானூறை தாண்டியாச்சு. மரங்களே ஒரு இருபத்தஞ்சி முப்பது மரங்கள் வந்துடுச்சு. மரங்கள் கொஞ்சம் வாட்டரை அதிகமாக அப்சர்வ் பண்ணுது. அப்போ கூட கொஞ்சம் ஊற்ற வேண்டியது இருக்குது. அப்போ வந்து நமக்கு எனக்கு பிரச்சனை என்னென்னா ஊற்றுறது பிரச்சனை இல்லை, நான் ஊற்றிடுவேன். டூ ஹவர்ஸ் இல்லை த்ரீ ஹவர்ஸ் கூட என்னால் இங்கே நிற்க முடியும். எனக்கு பிடிச்ச ஒரு வேலை தானே. ஆனால் டைம் இல்லைங்க. நான் வந்து இப்போல்லாம் ஒர்க் பண்ணுறதுனால one hour morning, one hour evening, அப்புறம் சாட்டர்டே சண்டேல ஒரு ஆஃப் டே, அந்த மாதிரி தான் நான் மாடி தோட்டத்துக்காக செலவு பண்ணுறேன். இது இப்போ ஓஸ் வச்சு இந்த பாருங்களேன், இப்போ புதுசாக இதுக்காக வாங்கினது. இது இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸாக தான் நான் இதை யூஸ் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் கப்பு வச்சு இதையே தான் ஊற்றிக்கிட்டு இருந்தேன். அது நமக்கு நல்ல எக்ஸசைஸ் கூட. முன்னாடி காலத்துலலாம் நம்ம தாத்தா பாட்டி கோலம் போடுறது, வீடு துடைக்கிறது, எல்லா வேலை பாத்திரம் கூட இப்படி குனிஞ்சு கீழே பாத்திரத்தை தேய்ப்பாங்க. அதனால அவங்களுடைய குறுக்கு பலப்பட்டு இப்போல்லாம் பாருங்கள் எல்லாருக்கும் பேக் பெயின் அப்படி இருக்குது. குனிஞ்சு வேலை பார்க்கறது ரொம்பவே நல்லது. அதுவும் பிடிச்ச விஷயங்கிறப்ப குறுக்கு வழியே வந்தாலும் நமக்கு தெரியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி பண்ணின நீங்களும் அப்படி பண்ணுனீங்கன்னா பெஸ்ட்டு. இப்போ வந்து எனக்கு டைம் பத்தலை, ஹோஸ் வாங்கியாச்சு. இது வந்து என்னோடய மாடித்தோட்டம் முழுக்க யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸோ என்னமோ தான் ஆச்சுது. நல்லா ஸ்ட்ராங்காக வெயில் மழையை தாங்கும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. வெயிட்டு தான் கொஞ்சம் கூட இருக்குது. இதுதான் இப்போ வாங்கி நான் யூஸ் பண்ணுறேன். இதில் ஊற்றுனாலுமே எனக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வந்து போதுமானதாக இருக்கும் இந்த டிப்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வச்சதுக்கப்புறமா நம்மளோட சேனலை ரெகுலராக பார்த்துக்கிட்டே வாங்க. ஒவ்வொன்றுக்கும் இந்த ஷார்ட்ஸில் மேக்ஸிமம் நீங்கள் டைம் கிடைக்கும் போதெல்லாம் எல்லா ஷார்ட்ஸையும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரியும் நிறைய வந்து டிப்ஸுமே இருக்கும். அது மாதிரி நம்மளோட லாங் வீடியோஸுமே வந்து ரொம்ப யோசித்து யோசித்து நல்ல மோட்டிவேட் பண்ணுற மாதிரியே மேக்ஸிமம் வீடியோஸ் போட்டிருந்திருப்பேன். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதுக்கு மேலே எந்த டவுட்னாலும் நம்மளோட வாட்ஸ்அப்பில் வந்து இது சாரி வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. என்னோடய நம்பர் வந்து நிறைய ஷார்ட்ஸில் பின் பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள். என்ன டவுட்னாலும் உங்களுக்கு நான் செய்கிறதுக்கு தயாராக இருக்கேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது தோணுச்சுன்னா அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.